அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சங்கடஹர சதுர்த்தி. இன்றைக்கி மாலையில் வந்து இந்த ஒரு பொருளை வந்து நீங்கள் பிள்ளையார் கோயிலுக்கு தானமாக கொடுத்தீங்கன்னா உங்களுடைய கடன் வந்து அடையும், பண வரவு வந்து அதிகரிக்கும். அது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சங்கடகர சதுர்த்தி வழிபாடு என்றாலே வந்து மாலை நேரம் தான் சிறப்பு. சந்திர பகவான் உதிக்கும் நேரத்தில் வந்து விநாயகர் கோவிலுக்கு வந்து சென்று ஒரு பொருளை வந்து தானமாக வாங்கி கொடுத்தீங்கன்னா வந்து உங்களுடைய வாழ்க்கை வந்து மாறும், கடன் சுமை வந்து குறையும், செல்வ வளம் வந்து பெருகும், வீண் செலவு வந்து கட்டுப்படும். அதுக்கு வந்து இன்றைக்கி நீங்கள் சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி மாலை ஒரு முறை வந்து சுத்தமாக குளித்துட்டு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு போங்க. அப்படி போகும்போது அருகம்புல்லை வந்து உங்கள் கையால் விநாயகருக்கு வந்து வாங்கிட்டு போங்க. இதோட வந்து சுத்தமான ஒரு தேன் பாட்டிலை வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு போயிட்டு விநாயகர் கோயிலை வந்து அர்ச்சகர்கிட்ட கொடுத்துருங்க. அவங்க வந்து அபிஷேகத்துக்கு பயன்படுத்தி கொள்வாங்க. இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய வந்து தேன் தானம் வந்து உங்கள் வாழ்க்கையை வந்து இனிமையாக மாற்றிடும். சங்கடங்கள் எல்லாமே வந்து சரியாயிரும். இந்த தானத்தை வந்து இந்த சங்கடகர சதுர்த்திக்கு மட்டும் செய்யணும்னு இல்லை, எந்த சங்கடகர சதுர்த்தி அன்றைக்கும் நீங்கள் செய்யலாம், தவறு கிடையாது. நீங்கள் எடுத்துகிட்டு சென்ற அருகம்புல்லை வந்து விநாயகருக்கு சாத்த சொல்லி கொடுத்து விடுங்க. அதே போல் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய எந்த கஷ்டமாக இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது வந்து சரியாயிரும். இந்த வழிபாடை எத்தனை மணிக்கு பண்ணணும்னா மாலை 6:30 மணிக்கு மேலே செய்யுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் சில பேர் வந்து வீட்டிலேயே வந்து விநாயகர் சிலை வச்சிருப்பீங்க. அப்படி இருக்கிறவங்க வந்து இந்த மாலை வந்து விநாயகருக்கு வந்து மறக்காமல் பால் அபிஷேகம் செய்யணும். கோவிலுக்கு வந்து செல்ல முடியாதுன்னு இருப்பவங்க வந்து வீட்டில் இருக்கிற விநாயகர் சிலைக்கு வந்து இந்த தேன் அபிஷேகம் செய்யலாம், வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் வந்து விநாயகர் சிலை இல்லை அப்படின்னா வந்து விநாயகருக்கு வந்து இந்த தேனை வந்து நெய்வேத்தியமாக பண்ணி வழிபாடு பண்ணுங்கள். வழிபாடு முடிஞ்சோன்னே வந்து இந்த தேனை வந்து பிரசாதமாக வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த வழிபாட்டை நம்பிக்கையோடு பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.